ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சௌந்தர்யா வந்து நேற்று ஒரு பொய் சொல்லி மாட்டினாங்க அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம தான் நல்லா கரெக்டாக கேம் ஆடுறோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்களே மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாற்றணும் கர்த்தரே அப்படின்ற மொமெண்ட் வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று ராணா வந்து சௌந்தர்யா கிட்ட பேசிட்டு இந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, விஜய் சேதுபதி அவர்கள் பிராங்க்னு போட்டு தீபக் வெளியே உடைக்க சொல்கிறாரு. உடைச்ச உடனே எல்லாத்துக்கும் கொஞ்சம் காண்டாயிடுச்சு ராணா மேலே. அப்போ நீ வந்து சும்மா தான் பண்ணியிருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாங்க. ஜாக்லின்லாம் வந்து நான் உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், உனக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன், நீ அழுதாலும் நான் கேட்க மாட்டேன்டா பொர்றா அப்படின்ற மாதிரி அவன் சாரி கேட்டான். சாரி ஜாக்லின், இனிமேல் நான் பண்ணல, இது ஒரு டாஸ்க் தான், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. நான் புரிஞ்சிக்க மாட்டேன்றான் அருண் ஒரு பக்கம், நான் உன்னை மதிக்க விட மாட்டேன்டா அப்படின்ட்டான். சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா ஏன் திடீர்னு இப்படி ஆனால் பர்சனலாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அந்த டாஸ்கில் அவன் ஸ்கிரிப்ட்லேயே இல்லை, முத்துக்குமரன் வந்து போட்டு அழகாக வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்ததை அவன் அந்த இடத்துல ஓவர் டூ பண்ணிட்டான், வெளியே வந்துட்டான், மொத்த சீனையும் கெடுத்துட்டான்னு சொல்லி முத்துக்குமரன் சொன்னார்ல, அதுதான். ஸோ அது வந்து ஏன் அப்படி ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் வெக்ஸாக தான் இருந்துட்டு வெளியே வந்துட்டு இருந்தேன். அப்போ சௌந்தர்யா தான் லவ் பண்ணுற கண்டென்ட் எடுத்துகிட்டு எப்படா நீ சொல்லலாம் நீ லவ் பண்ண மாட்டேன்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு கற்று கத்துனா, அது எனக்கு பர்சனலாக வந்து இதாகிடுச்சு. ஏன்னா லவ் பண்ணுறேன் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் பவித்ராவை, அது எப்படி லவ் பண்ணாதேன்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளையாடி சொன்னாலும் பரவாயில்ல, என்ன லவ்வா லவ்வா அப்படின்னு கத்துனோடனே என்ன பர்சனலாக இவ ரொம்ப கத்துறா, இது வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டா போல. அதாவது இந்த வீட்டில் வந்து லவ்ங்கிறது பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கிரிப்டுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியே தெரியலையே. ஏன்னா ஒரு டீம் ஸ்கிரிப்டில் லவ் பண்ணலாம்னு சொல்லுது, இன்னொரு டீம் வந்து லவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு லவ்வா லவ்வா ஆனும் சேர்ந்து ரெண்டு பேர் பழகினா அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அவனுக்கு வந்து அது ட்ரிகர் ஆகிடுச்சு. ஏன்னா அவனும் பவித்ரா கிட்ட சும்மா தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான், அது கேமாக இல்லை, அது பர்சனலாக எடுத்தோடனே தான் இவனுக்கு வந்து திருப்பி டென்ஷன் ஆகி அப்போ அப்படியா வாரியா அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எகிரி வந்தான்ல. இப்போ கடைசி வந்து அது பர்சனல் இல்லைடா, இந்த டாஸ்கே அப்படி தானே அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அங்கே வந்து சொல்கிறாங்க விஜய் சேதுபதி எபிசோடில், நேற்று எபிசோடில். ஆனால் ரஞ்சித் கிட்ட இதே கான்வர்சேஷன் பேசும்போது சௌந்தர்யா வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் பார்த்தீங்க? ஆக்சுவலாக ரஞ்சித் சொல்லுவாங்க, நானும் ராணவும் போட்ட சண்டை நீங்கள் டாஸ்க் தான் நினச்சிங்க அப்படின்றாங்க. ரஞ்சித் அப்படியே காப்பி குடிச்சிட்டு ஆமாம் அப்படின்றாரு, டாஸ்க் இல்லை பின்ன என்ன அப்படின்றாரு. அது நானாக பர்சனலாக அவன் மேலே வந்து அடித்தது, இன்னும் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருந்தான் அவன், என்னமோ கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்ற பேரில், அதனால் நான் வந்து கொஞ்சம் அடிச்சு விட்டேன், இந்த மாதிரி லவ் பண்ணுறதெல்லாம் என்ன இதா, ரெண்டு பேர் சேர்ந்துருந்தா அப்படின்ற மாதிரி பேசினேன். அது அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு இது வந்து போயிட்டு இருந்திருக்கு போல். அப்போ வந்து இவங்க பேசியிருக்காங்க. அதனால தான் ராணுவ ட்ரிகராகி சொல்லி புரிய வைக்கிறான், எனக்கு பர்சனல் ஆயிடுச்சு. இன்னொன்று தீபக் வந்து அந்த இடத்துல எனக்கு ஒரு வார்த்தையை விட்டார், அதுவும் ட்ரிகர் ஆகி நான் வந்து பண்ணிட்டேன், அதனால தான் கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சே தவிர மற்றபடி எனக்கு எந்த ஒரு ஃபீலும் இல்லை, அது எனக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இந்த பொண்ணு ஒத்துக்கவே மாட்டேங்குது. அப்புறம் என்னென்னா, நேற்று அந்த சேவாகி ஃபஸ்ட்டு அந்த கைத்தட்டல் வரும்பொழுது இது மூஞ்ச பார்க்கணுமே, சௌந்தர்யா மூஞ்சி, அப்படியே என்னடா இது அப்படின்ற மாதிரி சிம்பிளி வேஸ்ட்டுன்னு சொன்னாங்கல்ல. அட்லீஸ்ட் இதற்கான ஒரு கிரெடிட், சரி நீ எஃபர்ட் போட்டிருக்கடா, நல்லா போட்டிருக்க அப்படின்னு சொல்லி பாராட்ட ஒரு மனசு வேணும்ல, அது கூட இல்லை. முத்துக்குமரனாச்சு அப்படி பார்த்துட்டு சூப்பராக பண்ணுறடா அப்படின்னாரு. பட் சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த கேரக்டரை வந்து இந்த ரியாலிட்டி காமிக்குமாங்க தெரியுமா, ரொம்ப வன்மம் இருக்குது அப்படிங்கிறது எவிடெண்ட்டாக தெரியுது. ஒன்று அந்த சிரிச்சது, இன்னொன்று வந்து என்னடா நீ தெரிய மாட்டேன் தெரிய மாட்டேன்னு இவ்வளோ தூரம் வந்து தெரிஞ்சிச்ச, இவனுக்கு இன்னும் சொல்கிறதே புரிய மாட்டேங்குது, இவன் இன்னும் ஒன்றுமே புரியாது உனக்கு அப்படின்னு சொல்லி இன்னமும் மட்டம் தட்டிட்டு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? ராணவ் வந்து பாயிண்ட்ஸ் பேசுகிறது மட்டும்தான் அங்கே கொஞ்சம் பின்னடைவாக இருக்குது. மற்றபடி இறங்கி அடிக்கிறது, சும்மா பர்சனலாக அடித்து செய்கிறதெல்லாம் வந்து நல்லா பண்ணுறான். இன்னும் நான் அதை கரெக்டாக ஆர்டிகுலேட் பண்ணி பேசிட்டான் அப்படின்னா நிஜமே ஒரு ஸ்ட்ராங் கண்டெண்டராக வந்து வருவான் அப்படின்றது என்னால் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன அளவுக்கு இம்ப்ரூவேஷன் பண்ணி அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமை கொண்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சௌந்தர்யாவுடைய தவறு இது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.